அனைவருக்கும் வணக்கம். கரூரில் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கு சொந்தமான ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் நிலங்களில் மக்கள் கடந்த நூற்றாண்டு காலமாக வசித்து வந்தனர். அந்த இடங்களுக்கு அவர்களிடம் போதிய ஆதாரம் இருக்கிறது, ஆவணம் இருக்கிறது, அவர்களுடைய நிலம் என்பதற்கு. ஆனால் இந்த ஆதாரங்களை எல்லாம் தாண்டி நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்தது. ஆக்கிரமிப்புகளை அகற்றுங்கள், கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை அறநிலையத்துறையிடம் ஒப்படையுங்கள் என்று காவல்துறையினருக்கு உத்தரவு பிறப்பித்தது. அதன் பெயரில் அறநிலைத்துறை அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் சேர்ந்து அந்த ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை வீடு கட்டி தெருலைட்டு போட்டு லோன் வாங்கி அந்த ஏரியாவில் வாழ்ந்து கொண்டிருந்த மக்களை வலுக்கட்டாயமாக காவல்துறை வெளியேற்ற முயற்சி செய்தது. இதனையடுத்து அந்த சுற்று வட்டார பகுதியே பரபரப்பானது. அங்கு மக்கள் பிரதிநிதியாக இருந்த எம்பி ஜோதிமணி அவர்கள் அந்த இடத்திற்கு விரைந்தார்கள். அதே போல அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்களும் அந்த இடத்திற்கு விரைந்தார். இவர்களை தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சியினர், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நண்பர்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த கரூர் வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான அந்த நிலம் தொடர்பான பிரச்சனைக்கு அந்த இடத்தில் களத்தில் போராட்டத்திற்கு சென்றனர். அந்த போராட்டத்தில் சென்ற நபர்களின் நிலைமை தற்போது எப்படி இருக்கிறது, உண்மையாகவே இந்த கோவில் விவகாரத்தில் என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். இந்த ஒரு போராட்டம் நவம்பர் மாதம் பத்தாம் தேதியே தொடங்கிவிட்டது. நவம்பர் பத்தாம் தேதி சின்ன வடுக்கன்பட்டு கன்னியம்மாள் என்ற ஒரு பெண் தன்னுடைய வீடுகளை வாடகைக்கு விட்டிருக்கிறாள். ஒரு நான்கு வீடுகள். அந்த வீடுகளை அறநிலைத்துறை அதிகாரிகளும் காவல்துறையினரும் இது அரசு புறம்போக்கு நிலத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, இது அரசுக்கு சொந்தமான நிலம் என்று அந்த வாடகைக்கு விடப்பட்ட வீடுகளை சீல் வைத்து பூட்டினர். இதனை எதிர்த்து அந்த கன்னியம்மாள் அவர்களுடைய குடும்பத்தை சேர்ந்த நால்வருடன் சேர்ந்து தீக்குளிப்பு முயற்சியில் ஈடுபட்டார், தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார் என்ற காரணத்திற்காக அன்று அவர்கள் கைது செய்யப்பட்டனர். தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் அந்த போராட்டம் அன்று நிறுத்தி வைக்கப்பட்டு காவல்துறையால் அவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதனையடுத்து நேற்றைய தினம் நவம்பர் இருபதாம் தேதி அன்றும் காவல்துறையினரும் அறநிலைத்துறையினரும் சேர்ந்து இந்த வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான நிலங்களில் வசிக்கக்கூடிய பொதுமக்களை அந்த இடத்திலிருந்து இது ஆக்கிரமிப்பு என்று கூறி அவர்களை அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் அந்த பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலையும் கரூர் நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையும் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஒரு முற்றுகை போராட்டத்தில் எம்பி ஜோதிமணி அவர்களும் எம் ஆர் விஜயபாஸ்கர் ஐயா அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்தவர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்று பலரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்றனர். அந்த கிட்டத்தட்ட அந்த கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது இவர்கள் அந்த சாலை மறியலில் ஈடுபட்ட காரணத்தினால். இதனால் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுத்து எம்பி ஜோதிமணி அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி காவல்துறை வாகனத்தில் ஏற்றியது. ஐயா எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்களையும் குண்டுக்கட்டாக தூக்கி காவல்துறை வாகனத்தில் ஏற்றியது. அதே சமயத்தில் அங்கு போராடிய முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களையும் காவல்துறை அவர்களுடைய வாகனத்தில் ஏற்றி வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று ஒரு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தது. நம்ம காவல்துறைக்கு நியாயமான முறையில் போராடும் மக்களை கைது செய்வது ஒன்றும் புதிதல்ல. இது எப்போ நடக்கிறது தான். ஒரு விஷயத்துக்காண்டி போராடுறோம், நம்ம நியாயத்தை பெறுறதுக்காண்டி இந்த ஜனநாயக நாட்டில், ஒரு சுதந்திரமான நாட்டில் போராடுறோங்கிற பட்சத்தில் அரெஸ்ட் பண்ணுவது, அவர்களை அந்த இடத்துல முடக்கி வைப்பது, காருக்குள்ளே முடக்கி வைப்பது, தனியார் மண்டபத்தில் அடைத்து வைப்பது, வீட்டிலேயே அரெஸ்ட் செய்வது, ஹோம் அரெஸ்ட், இது எல்லாமே தமிழ்நாட்டில் சகஜமாக நடக்கும் நிகழ்வுகள். ஆனால் இது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக எதிர்ப்பு என்று யாருக்கும் தெரியவில்லை. அதுவும் முக்கியமாக அரசை கண்டித்தோ அரசுக்கு எதிராகவோ கோஷம் எழுப்பினால் உடனடியாக அந்த போராட்ட கூட்டம் அங்கே இருந்து அகற்றப்படுகிறது. இதெல்லாம் எந்த விதத்தில் சரி என்று தெரியவில்லை. இந்த ஒரு ஆக்கிரமிப்பு நிலம் தொடர்பாக அங்குள்ள பொதுமக்கள்கிட்ட கேட்கும் போது சொல்றாங்க, அவர்கள் கூறக்கூடிய காரணம், நாங்கள் பல நூறு தலைமுறைகளாக இங்கே இருக்கிறோம், நூறு ஆண்டுகளுக்கு மேல் நாங்கள் இங்கே வசிக்கிறோம், இந்த இடத்தை உரிமை கொண்டாடிக்கிறோம், அரசு சார்பில் இந்த நிலம் உங்களுக்கு என்று பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது, அதன் மூலம் நாங்கள் பத்திரம் போட்டிருக்கிறோம், மின் இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள், தெருலைட் போட்டிருக்கிறார்கள், ரோடு போட்டிருக்கிறார்கள், இது ஒரு வளமான கிராமமாக மாற்றப்பட்டு வாழ்ந்து வருகிறோம். இந்த சமயத்தில் திடீரென வந்து இது அரசு நிலம், உங்களுடைய நிலம் அல்ல, வெளியேறுங்கள் என்று சொன்னால் நாங்கள் எங்கு செல்வது? இங்கு இந்த இடத்தின் பெயரில் நாங்கள் வங்கியில் கடன் பெற்றிருக்கிறோம், அந்த கடனின் பெயரில் நாங்கள் வீடு கட்டியிருக்கிறோம், அந்த வீடுகளை எல்லாம் இடித்து விட்டு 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 சீல் வைத்து விட்டு நாங்கள் வெளியில் சென்று எங்கள் பொழப்புக்கு என்ன செய்யறது? ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆட்சியாளர்கள் ஓட்டு கேட்கும் போதும் வந்து கூறுவது, இது கோவில் நிலம் அல்ல, இது உங்களுக்கு சொந்தமான நிலம், இந்த நிலத்தை நீங்கள் வசிப்பதற்காக பூர்வீகமாக வசித்து வருகிறீர்கள், உங்களுக்கு பட்டா வழங்குவோம் என்று தான் எங்களிடம் வந்து ஓட்டு பிச்சை எடுப்பார்கள் அப்படி என்று கூறுகின்றனர். ஓட்டு பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும் அந்த பட்டாங்கிற வார்த்தை தேவைப்படுது. எலெக்ஷன் வரப்போகுது, எலெக்ஷனுக்காகவாது இவங்களுக்கு அந்த பட்டாக்களை வழங்கலாம், அவர்களுடைய இடத்தில் அவர்களை வாழ விடலாம். இதில் எல்லாம் செய்யாமல் அரசு இவர்களை புறம் தள்ளி வைப்பது எந்த விதத்திலும் சரியல்ல. அதே போல இவர்களுக்கு ஒரு மாற்று இடம் வழங்கி அந்த இடத்தை விட்டு வெளியேற சொன்னால் கூட ஒரு நியாயமாக இருக்கும். ஆனால் எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் இவர்களை அந்த இடத்தை விட்டு வெளியேறுங்கள் என்று கூறுவது ஜனநாயகத்திற்கே எதிரானது. அப்படி இது அரசு நிலமாக கோவில் நிலமாக இருக்கும் பட்சத்தில் எதற்காக பட்டா வழங்கப்பட்டது? எதற்காக இவர்களுக்கு வீடு கட்டி அதில் மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது? இவர்களிடம் எதற்காக வீட்டு வரி, நில வரி, தண்ணி வரி, மின் கட்டண ரசீது அப்படின்னு சொல்லிட்டு வரி மேல வரி இத்தனை வருஷமா அரசு வாங்கியது. இவர்கள் அந்த இடத்திற்கு வரி கட்டியிருக்கிறார்கள், இது அவர்களுடைய இடம் என்று ஆதாரம் இருக்கிறது. அப்படிங்கிற பட்சத்திலும் எதற்காக இவர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்ற கேள்வி அவர்கள் ஒவ்வொருவரின் மனதிலும் ஸ்ட்ராங்கா இருக்கு. அதே போல இந்த நிலம் தொடர்பாக எம்பி ஜோதிமணியும் ஐயா எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர்கள் இருவரும் சேர்ந்து அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்கள் மீது இன்று காலை மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு செய்யப்பட்டிருக்கிறது. நவம்பர் இருபதாம் தேதி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இருபத்தி ஓராம் தேதியான இன்று அவர்கள் மீது வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் இவர்கள் நேர்மையான முறையில் போராடி இருந்தாலும் அரசை கண்டித்து கோஷம் எழுப்பியதன் பேரில்தான் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று பலர் அவர்களுடைய கருத்தை தெரிவித்து வருகின்றார்கள். இந்த நிலையில் கரூர் கரூர் என்றாலே ஒருவர் தான் ஞாபகத்துக்கு வருவார். அந்த ஒருவர் பத்து ரூபாய் என்று அனைவருக்கும் தெரியும். ஆனால் இந்த ஒரு நிகழ்வில் அந்த பத்து ரூபாயை ஆளே எங்கே காணோம் அப்படிங்கிற மாதிரி தான் சுச்சுவேஷன் இருக்கு. அவர் கோவையில ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்க அவருடைய சொந்த மண்ணில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு. மக்கள் துன்புறுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மக்கள் அவதியுற்று கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் கோவையில் போய் நான் ஏதோ ஒரு விஷயத்துக்கு போராடுவேன்னு சொல்லிட்டு பழைய குருடி கதவை தொரடி அப்படிங்கிற கதையா தான் கோயம்புத்தூர்ல போய் உட்கார்ந்திருக்கிறார் பத்து ரூபாய். இதற்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. ஒரு பனிரெண்டாம் வகுப்பு மாணவி கத்தியால் குத்தி கொலை செய்யப்படுகிறாள். ஆஸ்கார் நாயகனே ஆள காணோம். ஒரு ஒன்பதாம் வகுப்பு மாணவி ஆசிரியரின் தொல்லை தாங்காமல் அங்கு வீட்டு தீக்குளித்து தற்கொலைக்கு முயல்கிறார். ஒரு இருபது முப்பது நாள் மருத்துவமனையில் வைத்த பிறகு அந்த மாணவி வீடியோ வாக்குமூலம் கொடுத்து விட்டு தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறாள். உயிர் பிரிந்து இருக்கிறது. இதனை அமைச்சரிடம் போய் கேட்டால் எனக்கு தெரியாதே, அப்படியா, முறையாக விசாரித்து விட்டு உங்களிடம் கூறுகிறேன். விசாரிச்சுட்டு என்னத்த கூறுவீங்க? அந்த கரூர் நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த சம்பவம் நடைபெறும் போது மட்டும் பத்து ரூபாயும் சரி ஆஸ்காருமே சரி அந்த இடத்திற்கு விரைந்து வந்தார்கள். ஆனால் அவர்கள் துறையில் ஒரு தவறு நடக்கிறது, அவர்கள் துறையின் கீழ் வருகிறது என்ற பட்சத்தில் அவர்கள் வர தயங்குவது எதற்காக? அப்படி தயங்கும் பட்சத்தில் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு அழுவதற்கான காரணம் என்ன? அப்படி அவர்கள் துறையில் ஒரு தவறு நடக்கிறது என்று தெரிந்து வராமல் இருக்கும் பட்சத்தில் போராடுவோம் போராடுவோம் என்று கோயம்புத்தூர் போராடி கொண்டிருப்பதற்கான காரணம் என்ன? இங்கே பல ஆண்டுகளாக வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள், தங்கள் நிலம் என்று நம்பி வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அவர்கள் நிலம் என்று வீடு கட்டி இருக்கக்கூடிய மக்கள், அரசிற்கு பல ஆண்டுகளாக வரி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள், அவர்கள் திடீரென்று ஒரு இரவு வெளியேற்றப்பட்டால் எவ்வளவு வேதனைக்குள்ளாக்கப்படுவார்கள் என்று நன்றாக தெரியும். தெரிந்தும் கோயம்புத்தூர்ல போய் போராடுவோம் போராடுவோம், என்ன நியாயம்? இதே இது தமிழக வெற்றி கழகம் என்று ஒரு கட்சி இருக்கிறது. அந்த கட்சியை எதிர்த்து யாராவது போராட்டம் பண்ணாலோ, அந்த கட்சிக்கு களங்கம் விளைவிக்கிற விதமா ஏதாவது விஷயங்கள் நடந்தாலோ உடனடியாக பத்து ரூபாயும் சரி உடனடியாக ஆஸ்காரும் சரி அந்த இடத்திற்கு விரைகிறார்கள். இது எதற்காக? அதே போல இந்த வெண்ணெய்மலை பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஏக்கர் நிலம் தொடர்பாக இந்த நிலங்களை அரசு கையகப்படுத்தி உடனடியாக அறநிலைத்துறையுடன் வழங்க வேண்டும் என்ற நீதிமன்றத்தின் உத்தரவை மக்களாகிய நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? ஆக்கிரமிப்பு நிலமாகவே இருந்தாலும் அந்த நிலத்திற்கு மாவட்ட ஆட்சியர் மூலம் பட்டா வழங்கப்பட்ட பிறகு, வரி செலுத்திய பிறகு அவர்களை அந்த இடத்தை விட்டு வெளியேற்றுவது சரியானதாக இருக்கிறதா? நல்லதோ கெட்டதோ, மக்கள் பிரதிநிதியாக ஒரு எம்பி அந்த இடத்திற்கு சென்று போராடும் பொழுது அந்த எம்பி கைது செய்யப்படுவது சரியாக தோணுகிறதா? அந்த சட்டமன்ற தொகுதிக்கு சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவோ அதிகாரியோ செயலாளரோ அந்த இடத்திற்கு செல்லாமல் இருப்பது சரியாக தோணுகிறதா? இது குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்க ஆவலாக இருக்கின்றேன். கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய விஷயங்கள் பற்றி உங்களுக்கு தகவல் வருத்தப்பட்டு இருக்கீங்களா? Don't worry guys, Premkumar share subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Justice for Vennimalai peoples.